மகரம்,
அபிஷேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் உங்களுக்கு, இதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். அவர் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த ராகு மூன்றாம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு, எதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி புத பகவான். அவர் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல அந்த மாதம் இருக்கார். ஆக ஆறாம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ்னு அர்த்தம், வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம், வருமானங்கள்னு அர்த்தம், சம்பாத்தியங்கள்னு அர்த்தம். அப்ப இந்த மாதம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. அப்ப யாரெல்லாம் நீங்க வேலை பார்க்குறீங்க, வேலைன்னா நீங்க பிரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க, எம்என்சியில் இருக்கீங்க, ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றீங்க, அது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, பட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. உங்களுடைய ஜாப் ரொம்ப பிரமாதமா அந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் இந்த மாதம் நல்லா இருக்கு. ஆக இந்த ராசி பலன் பார்க்கறதே நமக்கு எது ஃபேவரபிளா இருக்கு, எது அன்ஃபேவரபிளா இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான். அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக வேலையில இது வரைக்கும் நீங்க உழைச்சதுக்கு நல்ல அங்கீகாரம் யாருக்கெல்லாம் இல்லையோ இந்த மாதம் அதற்கான ரெகக்னைஸ் கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நல்ல நிலைமையில இருக்காங்க, நல்ல போஸ்டிங்ல இருக்காங்க, நல்ல சம்பாத்தியத்துல இருக்காங்க, நல்ல சேலரியில இருக்காங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அந்த நிலைமைக்கு நீங்களும் ரீச் ஆயிருவீங்க இந்த மாதம். ஆக உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அதுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. கடந்த காலத்துல இல்லைனாலும் இந்த மாதம் அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு. நீங்க வேலையில ப்ரொமோஷன் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ப்ரொமோஷன் மட்டுமல்ல, ஏதாவது இன்க்ரிமெண்ட் எது பார்க்குறேன்னாலும் கிடைக்கும். குறிப்பா மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாப்ல நீங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஜெயிப்பீங்க. கடந்த காலங்களில் உங்களுடைய வேலையில pressure, work pressure, work tension இருந்த நிலைமைகள் மாறி இந்த மாதம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நான் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டாக கிடைக்கும், அது இல்லாமல் இன்சென்டிவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் உங்க உங்களுடைய ஜாப்ல நீங்க வந்து இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை பெஞ்சு மாறுறது, உங்களுடைய செக்ஷன் மாறுறது, உங்களுடைய டிபார்ட்மெண்ட் மாறுறது, இப்படி ஏதாவது ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் மாறுறது, ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல இருக்கு. அது மட்டுமல்ல, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா மாறலாம். நான் ஒரே கம்பெனியில ரொம்ப வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரிப்பேர் போகணும்னு நினைக்கிறேன், வேற கம்பெனிக்கு மூவ் பண்ணலாமான்னா ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே வேலை தேடிட்டு இருக்கேன், ஐடியில இருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை அமையுமான்னு ஃபீல் பண்றவங்க கண்டிப்பா வேலை கிடைக்கும். நான் இருக்கிற வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அமையுமானா கண்டிப்பா அமையும். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா என்னன்னு தெரியலன்னு யாரும் நினைக்காதீங்க, ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான வேலை சம்பாத்தியங்கள் கண்டிப்பா மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ரிசல்ட் வந்தா பாஸ் பண்ணுவீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். குறிப்பா ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் உங்களுக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, நான் வழக்கு இருக்கு, நான் வழக்குல ஜெயிப்பனா, கண்டிப்பா நீங்க வழக்குகள் இருந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அல்லது விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த மாதம் வெற்றி என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. நோய் இருந்தால் கூட நோய் உடனடியாக குணமாகும். கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட மறுபடியும் ஒரு கடன் அடைச்சிட்டு இன்னொரு கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குமான்னா பரவாயில்ல. ரொம்ப நாளா எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கண்டிப்பா நடக்கும். நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் எப்படி இருக்குன்னா பரவாயில்லாம இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸை நீங்க பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குமான்னா இந்த மாதம் ரொம்ப பிரமாதமா உங்களுடைய ஃபீல்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ இம்போர்ட் பண்றீங்களோ அதுவும் நல்லா இருக்கு.
நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் விசாக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தேன், அது கிடைக்காம இருந்தது, கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர் நண்பர் நண்பர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களாக நல்ல பலன்கள். இது அத்தனையும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்க அந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அல்ல இந்த மாதம் பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதுலையாவது ஷேர் மார்க்கெட்ல பண்ணணும்னு பண்றவங்க பண்ணுங்க. எனி ஸ்பெகுலேஷன், அதாவது யூக வணிகங்கள், அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க. பண்ணுங்கிறதுக்காக நீங்க வந்து கிரிப்டோ கரன்சிலேயோ பிட்காயின்ஸ்லேயோ பண்றது சுலபம் இல்லை. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது டிஜிட்டல் கரன்சியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதுல பின்னாடி ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீயும் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நல்லது ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ஆக இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒருவேளை கடன் பெரிய லெவல்ல இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதம் நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்க உங்க கையில பணமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க, அல்லது ஒரு கட்டின வீடை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உந்த உங்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கு. பட் இந்த மாதத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாமே உங்களுக்கு நல்லா இருந்தா கூட நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க எவ்வளவுதான் இருந்தாலும் திருப்தி என்பது உங்களுக்கு இல்லாத காலமாக இந்த மாதம் இருக்கு. அது மாதிரியான எண்ணங்கள் இருந்தா மாத்துங்க, அது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லையோ, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். இறை அருளால் உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் உருவாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா கும்பிடுங்க. குறிப்பா இந்த மாதத்துல மகாலட்சுமியனுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.